இவரை பார்த்து கேட்குறீங்க, என்ன காசி இதெல்லாம் நான் உன்னை யோசிச்சு கூட பார்க்கலையே காசி, உனக்கு எப்படி இந்த மாதிரி பண்ணணும்னு தோணுச்சு? ஒவ்வொரு தடவை நீ ஆறுதலாக பேசும்போது நீயாவது என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டேன்னு நினச்சேன். நீ எப்படி என்னை அழ, நீ எப்படி என்னை அழ, நீ எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறீங்க. இதுதான் உங்கள் டைலாக். நம்பர் 1க்கு வாங்க.
எல்லாத்துக்கும் காரணம் வந்தால் ஒரு கை காட்டுற மாதிரி முடிக்கிறது.
இது வந்து மைத்திரி முருகேசன் அப்படிங்கிற ஒரு வெப் சீரியலுக்கு இன்றைக்கி வந்து கண்டெய்னர் குடோனில் வந்து ஷூட்டிங் நடக்குது. இந்த ஷூட்டிங் நடக்கல அந்த மைத்திரி முருகேசனாக நடிக்கிறவருக்கு அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து அந்த டைரக்டரோட அசோசியேட் வந்து அவருக்கு வந்து ஸ்கிரிப்ட் சொல்கிறாரு. இப்போ சொல்லுங்கண்ணே, கரெக்டாக நீங்கள் என்ன நடிக்கிறீங்கண்ணே?
நான் இதில் முருகேசன் கேரக்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம், அப்பா பண்ணுறீங்க.
அப்பா
என்ன இந்த வெப் சீரியல் பேர் என்ன?
மைத்திரி முருகேசன்.
மைத்திரி முருகேசன். உங்களுடைய கேரக்டரு?
அது அப்பா கேரக்டர், படத்தில் மெயின் கேரக்டர் அப்பா கேரக்டர்.
ம்.
அது என்னோட கேரக்டர் பேர் முருகேசன்.
இப்போ இது வந்து எத்தனை வாரம் ரிலீஸ் ஆகிருக்கு?
மொத்தம் 5 வாரம், இதில் 3 வாரம் ரிலீஸ் ஆயிருக்கு, இன்னும் 2 வாரம் இருக்குது.
ம். ஓ, சரி சரி. இப்போ எப்படி போகுது உங்களுடைய பார்வைக்கு? ம்
நல்லா போயிட்டு இருக்கு, நல்ல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு, நிறைய வியூஸ் போகுது, நிறைய பேர் நல்ல விமர்சனங்கள் பாராட்டுகள்லாம் சொல்கிறாங்க, அவங்க கருத்துக்கள் சொல்கிறாங்க, நல்லா இருக்கு.
ம் ம். இன்னைக்கு கண்டெய்னர் இருக்கிற ஒரு குடோனுக்கு வந்திருக்கீங்க. இங்கே என்ன என்ன ஷூட் நடக்குது?
அதான் வெப் சீரிஸோட கிளைமேக்ஸ் சீனு நடந்துகிட்டு இருக்கு சொல்லிட்டு அதனால தான் எங்கள் நடிகர்கள் எல்லாருமே கூடியிருக்கிறோம்.
கிளைமேக்ஸ். ஓ ஓ, மைத்திரி முருகேசன்லாம் இப்போ ஆர்டிஸ்டெல்லாம் இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், கிளைமேக்ஸ் சீன் வரும்.
இப்போ கிளைமேக்ஸ் சீன் எடுக்கிறீங்க. சரி சரி. இப்போ வந்து இந்த வெப் சீரியல் இன்னைக்கு கிளைமேக்ஸ் எடுக்கிறீங்களா? இது வந்து எப்போ வரும்?
இந்த வர்ற சனிக்கிழமை அடுத்த சனிக்கிழமை வரும்.
ஓ சரி.
அங்கே நிற்கிறதுனா இந்த நடிகர், ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்கள், டேரக்டர்ஸ் எல்லாமே நிற்கிறாங்க.
ம். டைரக்டர் பேர்?
கோபி,
இந்த வெப் சீரியல் வர்ற company name?
Reema creations, D break YouTube channel.
Reema கிரியா. ம். யூடியூப் சேனலில் போனால் இந்த வெப் சீரியலில் பார்க்கலாம்.
ஆமாம், யூடியூப்பில் போய் டி பிரேக்னு சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம வீடியோக்கள் எல்லாமே அதில் வரும்.
ம். சார்ண்ணா நீங்கள் பேசுங்கண்ணா, பேசுங்க.
சொல்லுங்கள்.
மைத்திரி முருகேசன்லாம் நீங்கள் நடிக்கிறீங்க.
ஆமாம், இந்த கேரக்டரில் சேகர்ன்ற பேரில் நான் நடிக்கிறேன்.
நீங்கள் என்ன கேரக்டர்ண்ணா நடிக்கிறீங்க? ம். ஓ, உங்களுக்கு நல்லா இப்போ மைத்திரி முருகேசன் எத்தனை வாரம் ரிலீஸ் ஆகிருக்கு?
இப்போது 3 எபிசோடு முடிஞ்சது.
ம்
இப்போ 4வது ஒன்று 5வது ஃபைனல் இருக்குது.
ம்.
அந்த இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ இதனுடைய டைரக்டர் நேம் என்ன?
அவரோட பேர் வந்து நம்ம இந்த எபிசோட டைரக்டர் வந்து கோபி.
கோபி. கோபி. ஓ, இது என்ன சேனல்? இது இந்த ரிலீஸ் ஆகிற சேனல் நேம்? டீ பிரேக்கா?
D break, D break, D பிரேக்ன்றது அந்த டீம், டி பிரேக் டீம்லேருந்து ரிலீஸ் ஆகுது.
Tea break. ஓ, ரைட். இப்போ இன்றைக்கி வந்து தூத்துக்குடியில் ஒரு கண்டெய்னர் குடோனில் இருக்கீங்க.
ஆமாம்,
இதில் வந்து ஷூட் இன்றைக்கி கிளைமேக்ஸ் நடக்குது.
இப்போ அந்த கிளைமாக்ஸ் நடந்தது.
இது எப்போ ரிலீஸ் ஆகுங்க அந்த இது?
இது இன்னும் ஒரு 2 வாரத்தில் இதோட
ஏற்கனவே 3 ரிலீஸ் ஆகிருக்கு, இப்போ 2 வாரம் இருக்கு.
இன்னும் 2 வாரம்.
Thank you.
இப்போ
நான் ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு சீன் சொல்லிட்டு இருக்காங்க.
எனக்கு சீனா?
சொன்னார் சொன்னார்.
சரி சரி.
எனக்கு சீனா அப்புறம் சொல்கிறேன்.
அப்படியே அதை சொல்லி கொடுக்குற மாதிரி கொடுங்க. கண்டெய்னரோட அந்த இது ரைட்டு.
இப்போ இந்த மைத்திரி முருகேசன் வெப் சீரியலுக்கு பரபரப்பாக டைரக்டர் வந்து ஸ்கிரிப்ட் சொல்லிகிட்டு இருக்காரு. ஆர்டிஸ்ட்லாம் கேட்டுட்ருக்காங்க. அனைவரும் பாருங்கள். இது கூடிய சீக்கிரம் டீ பிரேக்குங்கிற சேனலில் ரிலீஸ் ஆகும். அனைவரும் இந்த வாரத்தில் எதிர்பாருங்கள். இன்னும் 2 வாரத்தில் இந்த வெப் சீரியல் வந்து முடிய போகுது. 3 வாரம் ரிலீஸ் பண்ணியாச்சு, 5 வாரத்தில் முடியுது. அனைவரும் மைத்திரி முருகேசன் அப்படிங்கிற வெப் சீரியலை மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you very much.